Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வியின் பதில் ரோமர் அதிகாரம் 1. கேள்வி 1. மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவர் யார்? பதில்:
இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவர். பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார்.
கேள்வி 2. இயேசு கிறிஸ்து நாமத்தினிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தால் நமக்கு எதை அருளுவார்? பதில்: கிருபை, அப்போஸ்தல ஊழியம். கேள்வி 3. நாம் ஸ்திரப்படுவதற்கு என்ன வேண்டும்? பதில்: ஆவிக்குரிய சில வரங்கள்.
கேள்வி 4. யாருக்கு பவுல் கடனாளியாயிருக்கிறார்? பதில்: கிரேக்கர், மற்ற அந்நியர், ஞானிகள், மூடர்.
கேள்வி 5. எதை குறித்து நான் வெட்கப்படேன்? பதில்: கிறிஸ்துவின் சுவிசேஷம். கேள்வி 6. எது தேவபலனாயிருக்கிறது? பதில்: கிறிஸ்துவின் சுவிசேஷம். கேள்வி 7. விசுவாசத்தினால் உண்டாவது எது? பதில்: தேவநீதி. கேள்வி 8. காணப்படாதவைகள் எவை? பதில்: நித்திய வல்லமை, தேவத்துவம். கேள்வி 9. யாருடைய இதயம் இருளடைந்தது? பதில்: உணர்வில்லாத யூதர், புறஜாதியார். கேள்வி 10. அழிவில்லா தேவனுடைய மகிமையை எதற்கு ஒப்பாக மாற்றினார்கள்? பதில்: அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள்.
கேள்வி 11. தேவன் ஏன் யூதர் புறஜாதியாரை கேடான சிந்தைக்கு ஒப்புக் கொடுத்தார்? பதில்: தேவனை அறியும் அறிவை பற்றிக் கொண்டிருக்க மனதில்லாதிருந்தபடியால்.
கேள்வி 12. தேவன் கொடுத்த கேடான சிந்தைகள் எத்தனை? அவைகள் எவை?
பதில் 23. அநியாயம், வேசித்தனம், துரோகம், பொருளாசை, குரோதம், பொறாமை, கொலை, வாக்குவாதம், வஞ்சகம், வன்மம், புறங்கூறுகிறவர், அவதூறு பண்ணுகிறவர், தேவ பகைஞர், துராகிருதம் பண்ணுகிறவர், அகந்தையுள்ளவர், வீம்புக்காரர், பொல்லாதவைகளை யோசிக்கிறவர்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்கள், உணர்வில்லாதவர்கள், உடன்படிக்கைகளை மீறுகிறவர்கள், சுபாவ அன்பில்லாதவர்கள், இணங்காதவர்கள், இரக்கமில்லாதவர்களுமாயிருந்தார்கள். நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.